மக்களுக்கு பரப்பு. இதுதான் உண்மை ஆன்மீகம். மனிதன் கடவுளாகலாம். எப்படி? நான் அடைந்துட்டேன், என்னுடைய திருவடியை பற்ற சொல்லு, என்னுடைய திருவடியை பற்றிக்க சொல்லு, நான் அவனுக்கு அருவமாக உணர்த்துகிறேன், அவனுடைய உள்ளே போய் நான் உணர்த்துகிறேன். அவனை பக்தி செலுத்த சொல்லுப்பா, பக்தி செலுத்த சொல்லு. என்னுடைய அடியானாக அவன் மாறிவிட்டால் நான் சென்று அவனுக்கு போதிக்கிறேன் என்று ஆசான் அகத்தீசருக்கு பணித்ததின் காரணமாக ஒரு பெரிய பரம்பரை வந்துச்சு. ஆசான் அகத்திய பெருமான் தலைமை குரு, பெரிய ஒரு 9 கோடி சித்தர் மகரிஷிகள் வந்தாங்க. அதுக்கப்புறம் உரோமரிசியிலேருந்து ஆரம்பித்து சென்ற நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டில் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் வரை பெரிய ஒரு பரம்பரை வந்துச்சு. எல்லாருமே இறப்பை வென்றவர்கள். அதுதான் வித்தியாசம். மனிதர்களுக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, இறப்பை வென்றவர்கள். முதல் வித்தியாசம் இறப்பை வென்றவர்கள். சாகவே இல்லை. அவங்க திரும்பவும் ஒரு கருப்பை உள்ளுக்கு போகவே இல்லை, கருப்பை உள்ளுக்கு போகவே இல்லை, வென்றுட்டாங்க. வென்று இன்று யார் அவர்களை வழிபட்டாலும் அவர்களுக்கு அஞ்சேல் மகனே என்று அருளாசி கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ ஞானிகளுடைய அருளாசி நம்ம பெற வேணும். எப்படி பெறுறது? கோயிலுக்கு போகிறோம். இப்போ முருகன் கோயில் இங்கே இருக்குது. நான் வரேன், ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வரேன், ஒரு ரோலக்ஸ் வாட்சி கட்டுறேன், ஒரு 5.5 லட்சம் இருக்கும். வைர நெக்லஸ், வைர போட்டு ஒரு சங்கிலி போட்டிருக்கேன், அது ஒரு 20 லட்சம் இருக்கும். அப்படியே ஜம்முன்னு உள்ளுக்கு வரேன், கோயில் உள்ளுக்கு வந்துட்டு விஐபி டிக்கெட் இருந்துச்சுன்னா அதை வாங்குறேன். போயிட்டு அர்ச்சகர்கிட்ட போயிட்டு ஒரு 2000 ரூபா கட்டு, 2 லட்ச ரூபா. ஒரு 2000 போட்டாவே அவங்க நிறைய மரியாதை கொடுப்பாங்க. நான் ஒரு கட்டே போடுறேன், 2 லட்சம் அப்படி கட்டை போட்டுட்டு அங்கே போயிட்டு எனக்கு ஆசி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு இப்படியே இப்போ செல்ஃபோனை பேசிட்டு கோயிலை சுற்றி இப்படியே வந்துட்டு கார் ஏறி போயிடுறேன். இறைவன் ஆசி கொடுத்துருவாரா? இறைவன் ஆசி கொடுத்துருவாரா? அன்பர்களே, மலேசியா வாழ் தமிழ் மக்களே, நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் எதற்கு மனம் இறங்குவான்? இறைவன் பகட்டுக்கு மனம் இறங்குவானா? அர்ச்சகர் தட்டிலே நான் போட்டேனே 2 லட்ச ரூபா, அதுக்கு மனம் இறங்குவானா? இறைவன் பார்க்காத காசா? இதெல்லாம் குப்பைன்னு சொல்லிட்டு போய் தான் உட்காந்துருக்காங்க ஞானிகள். இதெல்லாம் குப்பை. நம்ம சின்ன வயசில் 5 வயசு 6 வயசில் என்னென்ன சொத்துன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பஸ் டிக்கெட்டு, மயில் இறகு, மயில் குட்டி போடும் மயில் இறகு, சினிமா டிக்கெட்டு, பம்பரம், கோழி குண்டு. பெண்கள்லாம் இருக்கிறாங்க, பெண்களுக்கு என்ன பாண்டிகல், புளியங்கொட்டை, பல்லாங்குழி விளையாடுறதுக்கு. இதெல்லாம் நம்ம சொத்துன்னு சொல்லி நம்ம பர்ஸில் வச்சுருப்போம்.
ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போனால் அவங்க இறங்கி வந்துடுவாங்களா? கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேச புலால் கமலும் மெய்யொன்று சார செவி ஒன்று கேட்க நான் விரும்பும் யான் செய்கின்ற பூசையை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே. பூஜை செய்வோம் வீட்டில். எப்படி செய்வோம்? யாரையும் குறை சொல்ல, எங்கள் வீட்டில் நடக்கிறது தான். பூஜை செய்வோம். வீட்டில் போய் பெண்கள் விளக்கேற்றுவாங்க. பால் வந்துச்சா பாரு அப்படின்னு சொல்லி விளக்கேற்றுவாங்க. அப்புறம் வந்து நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயமாங்க. அப்போ தான் குழந்தை ஸ்கூலில் விட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு, அம்மா டாட்டா, டாட்டாம்மா டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்க, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அப்போ தான் வந்து இவர் புருஷன் ஆஃபீஸ் கிளம்புவார். வரேன்ப்பா, சரிங்க, நைட் டின்னருக்கு வந்துருங்க, வரும்போது இதை வாங்கிட்டு வாங்க, நமச்சிவாய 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 நமச்சிவாய. இந்த பூஜையை ஏற்றுக்குவாரா? இந்த பூஜையை இறைவன் ஏற்றுக்குவாரா? கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேச புலால் கமலும் மெய்யொன்று சார செவி ஒன்று கேட்க. பிக் பாஸ் ஓடிட்டுருக்கோம், பூஜை செஞ்சிட்ருப்போம். எஃப்எம் ரேடியோ போயிட்டுருக்கோம், பூஜை செஞ்சிட்ருப்போம். செவி ஒன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூசி எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே. இது பூஜையா? பிடிச்ச கெட்டியாக பிடிக்கணும். இறையருள் வேண்டும் என்றால் கெட்டியாக பிடிக்கணும். மாணிக்கவாசகர் பிடிச்சாங்களா? மகான் மாணிக்கவாசகர் அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பின்.